உங்கள் வீட்டிலேயே தங்கியிருந்து வேலை செய்யறதுக்கு மெய்டு தேடிட்டு இருக்கீங்களா? ஸோ அப்போ நீங்கள் maidchamp ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பில் வந்துட்டு ஹையர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் மெய்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்துட்டு நான் சென்னையில் இருக்கேன். ஸோ எனக்கு வந்து சென்னையில் வேலை செய்ய விருப்பமாக இருக்கிறவங்க மெய்டை வந்துட்டு இந்த நீங்கள் ஆப்ஷனை சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிஸ்ட் அவுட் ஆகும். ஸோ இதில் வந்து உங்கள் ரெக்யர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாரி யார் வேணுமோ அவங்களுக்கு நீங்கள் டைரெக்டாகவே கால் பண்ணி நீங்கள் பேசலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஃபஸ்ட்டு இருக்கிற சரண்யான்ற மெய்டு வந்து குழந்தைய பார்த்துப்பாங்க, குக்கிங் செய்வாங்க, வெசல் வாஷிங் பண்ணுறாங்க, floor cleaning, elderly care, apartment cleaning. So இதில் வந்து எல்லா வேலையும் அவங்க போட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு கால் பண்ணி உங்களுக்கு என்னென்ன வேலை செய்யணும் அதை வந்து அவங்களோட டீட்டெயிலாக நீங்கள் பேசிட்டு அவங்கள நீங்கள் ஹையர் பண்ணால் நீங்கள் ஹையர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மேற்கொண்டு டீட்டெயில்ஸ் வேணும்னா எங்களோட நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.